வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணு மாடு விற்பனை போடுற. மூணு மாடு, ஒன்று செனை, ரெண்டு மாடு கண்ணு மாடு. ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், எப்படி என்னங்கிறத பாருங்கள். வீடியோவை சீக்கிரம் முடிச்சிடுறேன். மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த மடி வந்து காலையில் கறக்காத மடி, ஒரு நேரத்து மடி. இங்கே காலையில் கறக்கலை, கறந்து பார்த்துட்டு ஏற்றலான்னு ஓட்ட, சரி அப்படியே கொண்டாந்து வீடியோ போட்டுக்கலான்னு போட்டாச்சு. மாடு கெடேரி கன்று, மாடு அளவான மாடு, சுழி தப்பு அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. காம்பு கறக்கிறதுக்கு பூங்காம்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. கண்ணு கெடேரி கன்று, அருமையான கன்று. இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம். கண்ணு கெடேரி கன்று, அருமையான கண்ணுங்க. அளவு மாடுதான், பாக்கி எந்த தப்பும் இல்லை. மடி காம்பு சுரப்பு எல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. மடி கறக்கிறதுக்கு அது அம்சமாக இருக்குது. காலையில் கறக்காத மடி. அப்போ ஒரு நாள் மணி எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அறுபது சாதாரணமாக மூணு மூன்றரை தாராளமாக கறக்க அஞ்சு வரைக்கும் வரும் பால். ஒரு பூச்சி மாத்திரை போட்டு பக்குவம் பண்ணுவான்னு மாடு தீவனமே இல்லாத பக்கம் இருந்தது ஆச்சுங்களா. இது ஃபஸ்ட்டு மாடு, அளவு மாடுங்க, பதிவான மாடு, அவ்வளோதான். வேறு எந்த தப்பும் அதில் இல்லை. கண்ணு வந்து கெடேரி கண்ணு. எந்திரி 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 கம்மி எந்திரி. ம் அந்த மாட்டோட கண்ணு கெடேரி கண்ணு, அருமையான கண்ணு, சுழி சுத்தமான கண்ணு, சவளச்சட்டை கண்ணு. போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி தான் இருக்கு கண்ணுக்கு. அது அப்படி நிற்கிது நெழுவு எடுத்துக்கிட்டு. ம் ம் இல்லை ஸ்டெம்பரா நின்று ஒரு நாலு அஞ்சு நாள் அந்த மாதிரி தான் இருக்கும் கண்ணுக்கு. கெடேரி கண்ணு, அருமையான கண்ணு. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரம் விலை. மாடு நல்லா நெட்டு பெருவெட்டுங்க, ஒரு ஆறு ஏழெல்லாம் பால் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா காலையில் கறக்கலாம், கறந்த மாதிரி பிடிச்சிக்கலாம்னு தான் கொண்டாந்தது. மாடு நல்லா நெட்டு பெருவெட்டு இருக்குதுங்க. தீனி தண்ணி ஒரு வாரத்துக்கு குடிச்சதுன்னா அஞ்சு அஞ்சு சர்வ சாதாரணமாக ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் இதுவும் விலை. இதோட கன்று வந்து காலங்கன்று காட்டுற பாருங்க. வேணும் கண்ணவர்கள் தொடர குழந்தைங்க செம்பூத்து நல்ல மாடு நெட்டுங்க. ஒரு வாரம் பத்து நாளைக்கு நல்லா தீனி தின்னுச்சுன்னா மாடு வந்து கோப்பே வேறையா தெரியும். எழுபதாயிரம் எண்பதாயிரம் மாடு நான் கம்மியான ரேட்டுக்கு வாங்கி கம்மியாக தரேன், அவ்வளோதான். மாடு நல்ல நெடுபிடி நெட்டு இருக்குது வளர்த்து. அதோட கன்று பார்த்தீங்கன்னா காலங்கன்று. எந்திரி எந்திரி. இது ஒரு நல்ல வாழை போட்டா தாயாட்டவே நெடும் கன்று. இது ஒரு காசு ஆயிக்கி கண்ணு எவ்வளோ நெடுங்க தாய் மாதிரி.
இது ரேட்டு சொல்லிட்டேன். கண்ணு காலங்கன்னு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே தான் எனக்கு இருக்குது கண்ணு ஈனி. இதெல்லாம் ஆறு ஏழு பா கொண்டாந்துடலாம் பக்குவம் பண்ண மாடு இருக்குது. அதான் தண்டி வேணும் கண்ணவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அடுத்து இந்த செனமாடு கறவை விட்டாச்சுங்க. செனை வந்து ஏழு மாதம் அப்படி வச்சுக்கோங்க. ஆறு மாதத்துலேருந்து கொஞ்சம் மின் பின் வரும். இந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் தான் இந்த மாட்டோட விலை. கட்டாக கலந்து எல்லாம் சூப்பராக திங்குங்க. பல்லு வந்து பெரும்பல்லு ரெண்டு, சிறும்பல்லு ரெண்டு, இடையில இப்படி கலந்த மாதிரி அது ஒரு பிறவிலேயே கெல்டாகி போகிறதில்லைங்க. அது கே பிறவிலேயே கொஞ்சம் இப்படி பல்லு வந்து கொஞ்சம் சிறும்பல்லு பெரும்பல்லு கலந்துருக்கு. கறவை அவங்க கண்ணு போட்டால் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது கறக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த மூணு மாதத்துக்கு மேட்ச் பண்ண நான் சொல்கிறேன் எட்டு எட்டு பதினாறு லிட்டர் சூறாக கறக்கும். திம்பா நும்பனா அப்படி இருக்குதுங்க மாடு. நல்லா வெட்டுக்குன்னு இருக்குது. இருந்தால் மூணு ஈத்து அந்த மாதிரி தான் எனக்கு இருக்குது. பெருசாவெல்லாம் இருக்காது. பல்லு சீர் வந்து கொஞ்சம் கம்மி, பெருசாகவுமே சின்ன பல்லு பெருசு அந்த மாதிரி இருக்குது. தீனி தண்ணியெல்லாம் சூப்பராக குடிக்கும். இன்னும் நீங்கள் நாலு ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். இருபத்தி ஆறாயிரம் தான் இதோட விலை. மூணு மாடு போட்டிருக்கிறேனுங்க. அப்புறம் நடப்பில் அட்வான்ஸ் போட்ட மாடு இருக்குது. எப்படி என்னங்கிறத பார்த்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கம்மியான ரேட்டில் மாடு தாரே. நன்றி, வணக்கம்.